ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து இரண்டாம் பதிகத்தின் சுருக்கமாக மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதி முப்பத்தி இரண்டாம் பாசுரத்தை சேவிப்போம். பாலரைப் போல் சீழ்கி பரனளவில் வேட்கையால் காலத்தால் தேசத்தால் கை கழிந்த சால அரிதான போகத்தில் ஆசையுற்று நைந்தான் குருகூரில் வந்துதித்த கோ என்று பாடுகிறார். இடம் காலம் ஆகியவற்றால் வேறுபட்டு நடந்து முடிந்து போன அவனுடைய லீலைகள் அனைத்தையும் ஆழ்வார் தான் இருக்கும் இடத்தில் இப்பொழுதே கண்டு அனுபவிக்க வேணும் என்று ஒரு சிறு பிள்ளை அம்புலி வேணும் என்று அழுது அடம்பிடிப்பது போல துடித்தார். களையெல்லாம் நீக்கிய பின்னர் பாய்ச்சுகிற நீர் முழுவதும் பயிர் வளர கிடைப்பது போல வீடுமின் முற்றவும் சொன்னால் விரோதமிது ஒரு நாயகமாய் ஆகிய மூன்று திருவாய்மொழி பதிகங்களிலே சம்சாரிகளுக்கு உபதேசம் பண்ணியும் திருந்தாததால் முடியானே பதிகத்தில் ஆழ்வாருடைய கவனம் எம்பெருமான் பக்கம் முழுவதுமாக திரும்பியது. அது அந்த சர்வஸ்மாத்பரனிடத்தில் பரபக்தியாய் தழைத்தது. அதன் பின் அவன் வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு இடங்களில் பண்ணின அவதாரங்களை எல்லாம் நாம் காண முடியாமல் நம் கையை விட்டு கழிந்து போனதே என்று துடித்து அப்படிப்பட்ட மிகவும் துர்லபமான அனுபவங்கள் எல்லாம் தனக்கு இப்பொழுதே கிடைக்க வேணும், ஒவ்வொரு நிலையிலும் அவனுடைய திருவடி துளசியையும் அணிய வேணும் என்ற ஆசை அதிகரிக்க பெற்று வருந்தினார். இப்படி திரு அயோத்தியிலே வந்து பிறந்த அவன் ராமபக்தியை உண்டு பண்ணினது போல திருநகரியிலே வந்து பிறந்த இவர் பரபக்தியை, அதாவது எம்பெருமான் மீது தீராத ஆசையை உண்டு பண்ணினார். அவர் யாரெனில் நம் போன்ற ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கெல்லாம் ராஜாவாக உள்ள நம்மாழ்வார் என்று மாமுனிகள் அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.